ஆஃபர் தான். அடுத்தது நம்ம பார்க்குறது சூப்பரான ஒரு லிலன் சாரி. லிலன் சாரியில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாத அளவுக்கு கலர்ஸ். சூப்பரான ஒரு லைட் பர்பிள் சொல்லலாம், இல்லைன்னா கிரே கலர் சொல்லலாங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரே கலர் தான் வந்திருக்கு. சாரியோட முந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்குது. இது ப்ளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ இதுதான். இந்த சாரியோட ரேட்டு 599 ரூபா. 1 ருபிக்கு லிலன் சாரி ஆஃபர் இருக்குங்க. 1 ருபிக்கு லிலன் சாரி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பாருங்க, சூப்பராக எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ரூபா மட்டும்தான். இந்த சாரி எனக்கு வேண்டாங்க மேம், லிலன் சாரி ரெண்டுமே நான் எடுத்து என்ன பண்ண போகிறேன், எனக்கு இன்னொரு சாரி கொடுங்க கான்ட்ராஸ்ட்டாக மாற்றி அப்படின்னா இந்த சாரி நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த லிலன் சாரி வேண்டாம்னா இந்த சாரி நீங்கள் எடுத்துக்கலாம். 1 ருபி மட்டும்தான். சூப்பர் ஆஃபருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தனியாக அந்த சாரி 380 ரூபாய்க்கு நாங்கள் போட்டுட்ருந்தோம். ஸோ 1 ருபிக்கு ஆஃபர் வருது, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது என்ன டிசைன்னே சொல்ல முடியாது. சூப்பரான ஒரு ஆஃப் ஒயிட்டில் கலம்கரி டிசைனுங்க. அதெல்லாம் ஒரு போச்சம்பள்ளி அண்ட் கலம்கரி மிக்சரில் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அழகான சூப்பரான இந்த சாரி ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. முந்தி பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடுது. இந்த சாரியில் முந்தியும் உங்களுக்கு பெரிய பெரிய டிசைன்ஸில் வந்திருக்கு. இதே டிசைன்ஸில் ரொம்ப சூப்பரான லிலன் சாரி அண்ட் வந்து ப்ளவுஸு. சாரியோட ரேட்டு 699 ரூபா. ரொம்ப ரொம்ப அழகுங்க, ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த லிலன் சாரி 699 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 1 ருபீஸ் சாரி பார்த்தீங்கன்னா அழகான இன்னொரு லிலன் சாரி எடுத்துக்கலாம். எனக்கு லிலன் சாரி வேண்டாங்க மேம், எனக்கு வந்து காட்டன் சாரி மாதிரி ஏதாவது கொடுத்துருங்க அப்படின்னா சூப்பரான டோலா காட்டன் சாரியில் ஒரு சாரி 1 ருபிக்கு எடுத்துக்கலாம். எனக்கு அதுவும் வேண்டாம் நீங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி 1 ருபீஸ் சாரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாம் ரேண்டமாக நான் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்ச சாரி 1 ருபீஸ் சாரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த சாரி 699 ரூபாய்க்கு எடுத்தால் போதும். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது சூப்பரான நேவி ப்ளூ மேம். அழகாக இருக்குது. அழகான ஒரு ஃப்ளார் டிசைனில் ரொம்ப ரொம்ப அருமை சாரி. பல்லு அதை விட சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்தி பாருங்கள், ரொம்ப ரொம்ப கிராண்டாக ஒரு மேங்கோ டிசைனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நகாப்பில் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். இந்த சாரி நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, 699 ரூபா. இந்த சாரி 699 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த சாரி ஒரு ரூபா மட்டும்தான். சூப்பரான இன்னொரு லிலன் சாரி 1 ருபி மட்டும்தான். வாய்ப்பே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரி எனக்கு வேண்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி சாரி நீங்கள் 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.